நாமக்கல் மாவட்டத்திற்கான புதிய பொறுப்பாளர்கள் நியமனத்திற்கு பொதுச் செயலாளர் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். மோகன்ராஜ், வேலூர் தொகுதி செயலாளர். ராஜேஷ் கண்ணன், எருமப்பட்டி செல்லிபாளையம் ஒன்று சேந்தமங்கலம் தொகுதி செயலாளர். குகன், தீரன் மாணவர் படையணி மாநகர் மாவட்ட செயலாளர். தினேஷ், தீரன் மாணவர் படையணி மாவட்ட செயலாளர். சுபாஷ், எருமப்பட்டி எருமப்பட்டி ஒன்றிய செயலாளர். ராஜேஷ் மேலே நிற்கலாம். விக்ரம், பரமத்தி வேலூர் இசைப்பிரியா தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர். குருமூர்த்தி, வேலூர் நகர அமைப்பாளர். சுதிக்ஷன், தீரன் மாணவர் படையணி மாநகர் துணைச் செயலாளர். பாலமுருகன் பாலமுருகன் இசைப்பிரியா தகவல் தொழில்நுட்ப படையணி மாநில துணைச் செயலாளர். யோகித், மோகனூர் யோகித், காளிங்கராயன் வேளாண் படையணி மோகனூர் ஒன்றிய செயலாளர். இளங்கோ, எருமப்பட்டி தீரன் மாணவர் படையணி ஒன்றிய செயலாளர். புதிய பொறுப்பாளர்களுக்கு தமிழ் தேசிய கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.